தெளிவு குருவின் திருமேனி காண்டல், தெளிவு குருவின் திருநாமம் செப்பல், தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல், தெளிவு குரு உரு சிந்தித்தல் தானே. நீங்களும் ஜோதிடர் ஆகலாம். புலிப்பாணி 300 பாடல்கள் உதவியுடன். பாடல் 186. இந்த பாடலில் புதனின் தன்மையை பற்றி எடுத்துரைக்கிறார் புலிப்பாணிசித்தர். சொல்லுகிறேன் இருமூன்று ஈராரெட்டும் சுகமில்லை ஜென்மனுக்கு குய்ய ரோகம். சொல்கிறேன் ஜென் பொன்னும் கணைக்கால் துன்பம் சுற்றத்தார் மனமுனிவர் அருட்டஞ்செப்பு. மேலும் ஒரு கருத்தை நான் உனக்கு கூறுகிறேன், கவனமாக கேட்பாயாக. புதன் கிரகமானது 6, 12 ஆகிய இடங்களில் நின்றால் அச்சாதகனுக்கு குய்யத்தில் ரோகம் ஏற்படுவது மட்டுமல்லாமல் செம்பொன்னாலும் கணைக்கால் துன்பம் ஏற்படும். துன்பம் மட்டும் விளைவதோடு இல்லாமல் உறவினர்களும் மனம் வேறுபட்டு போவார்கள் என்று துன்பங்களை பட்டியலிட்டு கூறுக. சொல்லுகிறேன் கேந்திரமும் கோணம் நன்று சுகமாக வாழ்ந்திருப்பன் காடியுள்ளோன். சொல்கிறேன் சுயகவிதை மாமன் விருத்தி சொர்ண நிலமுள்ளவனா மாலுகூரே. புதபகவான் கேந்திர கோணத்தில் நிற்க நேர்ந்தால் ஜாதகன் சுகமாக வாழ்ந்திருப்பன் என்றாலும் வயல், வரப்பு, தோப்பு போன்றவற்றை உடையவனாகவும் தங்கள் விளைநிலத்தில் நல்ல விதைகளுடையவன் என்றும் மாமன்மார்கள் விருத்தி உடையவன் என்றும் பொன் விளையும் பூமி உள்ளவன் என்றும் கூறுக. இது எனது போகர் அருளால் புலிப்பாணி கூறுகிறேன், கேட்பாயாக. எந்த லக்கணமாக இருந்தாலும் புதபகவான் 6, 8, 12 இருப்பது நல்லதல்ல. பலவிதமான அரிஷ்டங்கள், அதாவது கஷ்டங்கள் ஏற்படும். பொன் பொருள் நஷ்டமாகும். கொடிய ரோகம், அதாவது நோய்கள் ஏற்படும். உறவினர்கள் மனமுடிந்து வெறுப்பார்கள். அதே புத பகவான் கேந்திரங்களிலோ கோணங்களிலோ இருந்தால் சுகமான வாழ்வு ஜாதகனுக்கு கிடைக்கும். வாகன வசதி ஏற்படும். கவிதை உள்ளவன், தாய்மாமனுக்கு விருத்தி ஏற்படும் போன்ற பலன்கள் நடக்க வாய்ப்புகள் உண்டு. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க தமிழ்.